தியாகராஜன் சார் வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். ஒரு அரசியல் விமர்சகராக இருந்தாலும் இராணுவ விவகாரங்கள் குறித்து உங்களுக்கு அதிகமான ஆழமான பார்வை உண்டு. இந்த பஹல்காம் தாக்குதலை குறித்தும் இதற்கு முன் எஸ் எஸ் பெஹல்காம், இந்த பெஹல்காமுடைய
அது பெஹல்காம் என்று உச்சரிக்கப்பட வேண்டும். நான் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கேன்.
பெஹல்காம்.
தாக்குதல் குறித்து உங்களுடைய பார்வையை நீங்கள் சொல்லுங்கள். இந்த தாக்குதலுடைய பின்னணி என்ன? 370 ஒப்ரிகேட் வந்த உடனே டு பி டிப்ளாய்டு, அங்கே இராணுவம் நிறுத்தப்பட்டிருக்கிறது, ஒரு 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 பீஸ் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது என்று ஒரு புரப்பகண்டா சொல்லப்பட்டது. ஆனால் இன்றைக்கு நிலைமை மாறி இருக்கிறது. என்ன காரணம்?
உங்களுடைய வார்த்தைகள்ல வந்து சில கீவேர்ட்ஸ் எடுத்துக்கிறேன்.
ம் ம் ம்
ப்ரொபகண்டா, பீஸுங்கிற ப்ரொபகண்டா.
ம்
இதற்கு முன்னாடி பேசிய என்னோட மூத்த சகோதரர் சொன்னார் வந்து இஸ்லாமிக் டெரரிசம் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயம்.
சரி சரி ம்
அதுக்கப்புறம் வந்து பெஹல்காமை பற்றி பேசலாம்.
எஸ்
முதல்ல வந்து பெஹல்காமில் உயிரிழந்த 26 பேருக்கு, சகோதரர்களுக்கு, அவருடைய ஃபேமிலிக்கு, அவர்கள் எவ்வளவு துன்பப்படுகின்றார்களோ, எவ்வளவு துயரப்படுகின்றார்களோ, அதே துயரத்திலும் துன்பத்திலும் இந்தியாவில் இருக்கின்ற அனைவரும் இருக்கின்றோம் அப்படிங்கிற அந்த ஒரு பதிவை வந்து நான் இடுறேன்.
சரி.
இன்னும் அவருடைய வந்து உடல் இன்னும் அடக்கமாக இன்னும் முடியல. இன்னும் பல உடல்கள் இன்னும் அடக்கமாகல, இன்னும் தகனம் வந்து ஆகவில்லை.
ம்
அதற்குள் வந்து அரசியல் பேசுகின்ற பலர் இருக்கின்றார்கள்.
ம்
அது வந்து நம்ம நாட்டிற்கு கிடைத்த சாபமாகவும் நான் வந்து பார்க்கின்றேன்.
சரி.
உள்ளதை உள்ளபடி பேசுவதற்கு நெஞ்சுரம் தேவை, அதற்கு நேர்மையும் தேவை அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக நான் பார்க்கின்றேன்.
டெஃபினட்டா.
உள்ளதை உள்ளதாகவே வந்து பேசணும், அதில் வந்து மாற்று கருத்தை நான் எடுக்க மாட்டேன்.
ம்
ஒரு தவறு நடந்தால் அந்த தவறை கண்டித்து பேசக்கூடிய அந்த தைரியம் எல்லோரிடமும் வர வேண்டும், அது எதுவாக இருந்தாலும் சரி.
சரி.
இப்ப இந்த இன்சிடென்ட்ஸ் வந்து எப்படி இந்த பெஹல்காம்ல நடந்திருக்கு அப்படின்னா, இந்த இன்சிடென்ட்ஸ் வந்து பார்க்கிற நெறியாளர்களுக்கு மட்டுமில்லை, இதில் வந்து பார்த்துட்டு இருக்கிற எல்லோருக்கும், ரொம்ப வியூவர்ஸ் எல்லாருக்குமே வந்து விஷயத்தை வந்து நான் சொல்றேன்.
Right right.
Pahalgam sir போயிருக்காரு, அவருக்கு நல்லாவே தெரியும். பெஹல்காம் அந்த ஏரியா வந்து மலை சார்ந்த பகுதி. பெஹல்காம் வந்து அந்த இடத்துல தான் வந்து அமர்நாத் போபவர்கள் தங்குவதற்கான இடம் அந்த இடத்துல தான் ஸ்டே பண்ணுவாங்க. அங்கேருந்து தான் வந்து பேஸ் கேம்ப்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து ஃபர்தர் நடந்து போக ஆரம்பிப்பாங்க. ஸோ அது ஒரு முக்கியமான ஒரு லிங்க் ரோடு, அதாவது அது வந்து முக்கியமான அந்த ஹைவேல இருக்கிற நேஷனல் ஹைவேல அது தாண்டி அங்கேருந்து தான் வந்து நம்ம கார்கில் அந்த இடத்துக்கெல்லாம் நம்ம போகக்கூடிய அந்த ரோடு, அது முக்கியமான ஒரு ரோடு. அது அந்த இடத்துல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு மலை மேல் உச்சியில் ஒரு பிளைன் ஏரியா இருக்கு. அந்த ஏரியால தான் இந்த இன்சிடென்ட்ஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ அந்த ஏரியாவுக்கு வந்து போகிறதுக்கு வந்து ஒத்தையடி பாதை மாதிரின்னு வச்சுக்கலாம் நம்ம தமிழில் சொல்லணும்னா. நடைபாதை வழியாக தான் மேலே ஏறி போகணும். மோட்டரைஸ்டு ரோடு அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. இதுதான் இதனுடைய பின்னணி. அந்த இடத்துல வந்து யார் வந்து பாதுகாத்திருக்க வேண்டும்? ஏன்னா குறைபாடு ஏற்பட்டிருக்கிறது. 26 உயிர்களை நாம் இழந்திருக்கின்றோம். இன்னைக்கு மிகப்பெரிய பதட்டத்தில் இந்தியா இருக்கின்றது. இதற்கு வந்து யார் வந்து யாருக்கு வந்து இது வந்து யாருடைய குறைபாடு அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா, நிச்சயமாக இதுல வந்து பாதுகாப்பு குறைபாடு என்பது இருக்கின்றது. அது மாற்று கருத்து கிடையாது. யாருடைய பாதுகாப்பு குறைபாடு? அந்த இடத்தில் வந்து அங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் வந்து காவல்துறையினர் தான் அங்க இருக்கணும். இப்போ வந்து ஏன் வந்து ஆர்மியோ இல்ல பேரா ஃபோர்ஸோ அங்க ஏன் வந்து இருக்கு, அங்க அவங்க ஏன் அவங்களுடைய டியூட்டி இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவர்களுடைய டியூட்டி என்னன்னா, நேஷனல் ஹைவே ஜம்முவில இருந்து ஆரம்பிச்சு நீங்க வந்து லே வரைக்கும் அந்த ரோடு ஹைவே முழுக்க வந்து செக்யூர் பண்ணி அதை வந்து காவல் காக்கக்கூடியது அவர்களுடைய வேலை, மிலிட்ரி அண்ட் பேராமிலிட்ரி. அதை தாண்டி கிராமம் குக்கிராமம் அங்க இருக்கின்ற மலை அந்த இடத்துலலாம் வந்து செக்யூரிட்டி கொடுக்க வேண்டியது அந்த காவல்துறையினுடைய வேலை. ஒரு நாளைக்கு 1000-லிருந்து 1200 பேர் அந்த இடத்துக்கு போறாங்கன்னா அங்க வந்து காவல்துறையின ஒரு சின்ன ஒரு டெட்டு கூட அங்க இல்லை அன்னைக்கு நடந்த அன்னைக்கு. ஸோ அது வந்து நிச்சயமாக அங்கு இருக்கின்ற அந்த அரசினுடைய காவல்துறையினுடைய ஒரு அஜாக்கிரதையால் தான் இது நடந்திருக்கின்றது.
திரு தியாகராஜன், தியாகராஜன், நீங்கள் பேசுவது வேறு ஒரு பரிணாமமாக இருக்கு. உலகத்தில் மிகப்பெரிய சென்சிட்டிவ் பிளேஸ்ல இந்தியா வந்து புகழாரம் சூட்டுகிறது. நாங்கள் அமைதியாக கொண்டு வந்து open declaration has been made Mister Modi government. அப்ப நீங்க வந்து நிலையை திசை திருப்புறீர்களோ?
இல்ல இருங்க இருங்க, let me இப்போ நெறியாளரே நீங்க கேள்வி கேட்டுட்டீங்க.
லோக்கல் இல்ல, நான் கேட்கிறேன். ஆ சரி, ஓகே ஓகே ஓகே.
let me finish my இது உங்களுடைய ப்ரொபகண்டா வார்த்தைக்கு நான் வரேன். நான் I will come, I will finish. So இது வந்து இது யாருடைய தவறு என்றால் பாதுகாப்பினுடைய தவறு. இப்ப அந்த இடத்துல வந்து பாதுகாப்பு வந்து விட்டது. கடந்த வந்து 3 வருடங்களாக அங்க வந்து மிகப்பெரிய எந்த சம்பவமும் அங்க வந்து நடக்கவில்லை.
ம் ம்
சிவிலியன் மீது நம்ம சம்பவம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அந்த இதுல பஸ்ல வந்து வந்த யாத்ரிகள் மீது, அதாவது கத்ரால வந்து வந்த அந்த பஸ்ல வந்த யாத்ரிகள் மீது தொடுக்கப்பட்டது. அதை தவிர பெரிய ஒரு தாக்குதல் அப்படிங்கிறது வந்து அங்க வந்து வரல. அது வந்து இராணுவத்தின் மீதா இருக்கட்டும், துணை இராணுவத்தின் மீதா இருக்கட்டும், பொதுமக்கள் மீதாக இருக்கட்டும். மே 15 அங்க வந்து துலிப்பு வந்து கார்டன் திறக்கப்பட்டிருக்கின்றது ஸ்ரீநகரில். அவர்களுடைய கணக்குப்படி 12 லட்சம் பேர் அந்த ஸ்ரீநகர் போய் அந்த கார்டனை பார்த்திருக்காங்க. 15 மேயிலிருந்து 15 மார்ச்சிலிருந்து இன்று வரை. ஆகையால் அங்க வந்து டூரிசம் வந்து மிக பீக்கில் போயிருக்கு. மக்கள் அமைதி திரும்பியதுனால்தான் டூரிசம் பீக்கில் போயிருக்கு. ஆகையால் பிரபகண்டா பண்ணாங்க அப்படிங்கிற வார்த்தை வந்து நிச்சயமாக ஒரு நெறியாளரின் மூலமாக வரும் அப்படின்னு நான் வந்து எண்ணல.
தியாகராஜன், தியாகராஜன் இல்ல, தியாகராஜன் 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 தியாகராஜன், ஒரு நிமிஷம் mister Thiagarajan, mister Thiagarajan, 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 Thiagarajan,
இது மக்கள் கேட்கின்றார்கள் நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நான் ஒத்துட்டு இருப்பேன். ஏன்னா ஒரு இடத்துல வந்து இருங்க, let me finish. ஒரு இடத்துல ஒரு பாதுகாப்பையும் அமைதியையும் கொண்டு வருவதற்கு, பாதுகாப்பையும் அமைதியும் கொண்டு வருவதற்கு அந்த இராணுவத்தினர் தன்னுடைய உயிரை இன்னுயிரை நிற்கின்றார்கள். இரவு பகல் பாராமல் அவர்கள் வேலை பார்க்கின்றார்கள்.
இல்ல ஐயா, நான்
அந்த இராணுவத்தினையும் துணை இராணுவத்திനും காவல் படையையும் அங்க இருக்கின்ற அரசாங்கத்தையும் குறை சொல்வதாக இருக்கின்றது. அப்படி நம்ம செய்யக்கூடாது. ஏன் இப்ப தமிழ்நாடு வந்து அமைதி பூங்காவாக இருக்கின்றதா? இங்க வந்து தீவிரவாதத்தினுடைய பிரசன்ஸ் இல்லையா? உலகத்தில் எந்த இடத்தில் தீவிரவாதிகளுடைய பிரசன்ஸ் இல்லை?
சரி
ஆகையால் தவறான வார்த்தைகளை வந்து பேசுவது வந்து தவறு அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். அது வந்து ஆணித்தனமாக சொல்லக்கூடியது. அதையும் தாண்டி வந்து
ரைட், இருங்க இருங்க இருங்க, நான் வரேன் வரேன் சார் வரேன்.
ஓகே.
இப்போ தியாகராஜன் சார் வந்து என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல நாம் அந்த கேள்வி வைக்க காரணம் என்ன, உலகத்தில் தீவிரவாதிகளின் மண்டலம் என்பதுதான் Kashmir. இன்னைக்கு நான் படித்த பார்த்தா ஹிசாபுல் முஜாஹிதீன், ஹர்கத்துல் அன்சார், லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷி முஹம்மது, அல் பதர், ஜமாத்துல் தாஹித், ஜமாத்துல் முஹத்தீன், ஹர்கத்துல் அல் ஜிஹாத், அல் ஒமர் முஜாஹிதீன், ஜம்மு காஷ்மீர் லிபரேஷன், ஹுரியத் முர்தஹாசித் ஜிஹாத், இவ்வளவு அமைப்பு இருக்கிற இடத்த வரேன், இது கேள்வி கேட்டு போகிறேன். இவ்வளவு அமைப்பு இருக்கிற இடத்த தமிழ்நாட்டோடு எப்படி ஒப்பிட்டு பார்க்க முடியும்? நான் கேட்குற பதில் சொல்லுங்க.
உண்மை.
திரு தியாகராசன், இல்லை புகழாரம் சூட், இல்லை
நீங்க இன்னொன்றையும் நான் சொல்ல விரும்புறேன்.
இல்ல இரு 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 இரு, நான் நீங்க இந்த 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 கேள்விக்கு நான் பதில் உங்களுக்கு சொல்றேன்.
ஒரு நிமிஷம், வார வாரம் உங்கள்கிட்ட வரேன், வாரம் வாரம்.
நான் தான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு.
இவ்வளவு இல்லை, இவ்வளவு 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 ஐயா ஒரு நிமிஷம், ஐயா ஒரு நிமிஷம், தியாகராஜன், இவ்வளவு பயங்கரமான பயங்கரமான பாம்புகளும் மோசமான இருப்பதை மற்ற மாநாடு எப்படி இது பண்ண முடியும்?
நீங்க இவ்வளவு பேர் இருக்காங்கிறதுக்கு நீங்க நான் என்னிட்ட பதில் கேளுங்க. நீங்க என்னிட்ட இல்ல, என்னிட்ட பதில் கேளுங்க. நான் 2 வார்த்தையில முடிச்சிடுறேன். 30 செகண்ட்ஸ்ல முடிக்கிறேன். நான் 30 செகண்ட்ஸ்ல முடிக்கிறேன் சார்.